டெய்லரா நீங்கள் டெய்லியும் கஸ்டமர்ஸ் ஆர்டர் தரணும் ஆர்டர் தரணும்னு சொல்லி கஸ்டமர்ஸை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா இந்த மாதிரியெல்லாம் ஏர்ன் பண்ணுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா கவலையை விடுங்க. நம்ம Smart Stitch and Smart Stitch Fashion ஒரு கோர்ஸ் வந்து நம்ம நியூவாக டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு ஆர்டர் அல்லது மாதத்துக்கு ஒரு நாலு ஆர்டர் எடுத்தாலே போதும். அதன் மூலமாக பல ஆயிரங்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான customised baby frock combo set class தான் நம்ம எடுத்துருக்கோம். இந்த கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் போதும். கரெக்டாக ஒரே ஒரு மாதம் தான், ஒன் மந்தில் நீங்களே ஓனாக கஸ்டமைஸ்டில் கஸ்டமர் என்ன மாடல்னாலும் ஒரு லக்ஸுரி டைப்பில், அதாவது ஒரு கிராண்ட் லுக்கில் பார்ட்டி வியர் கவுன், கிட்ஸ்க்கான கவுன், மாம் அண்ட் டாட்டர் காம்போவா இந்த மாதிரியெல்லாம் கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் மேக் பண்ணி கேட்டாங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதாவது ஒரே ஆர்டர்லேயே minimum five thousand, ten thousand, fifteen thousand wedding ஆர்டர்லாம் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக டென் தௌசண்ட் ஆகும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பெரிய சீக்ரெட் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். எப்படி ஆர்டர் எடுக்கணும், அதுக்கு மெட்டீரியல்ஸ் எப்படி வாங்கணும், அதில் நார்மலாக பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் ஃபுல்லுமே கவர் பண்ணி ஒரு கோர்ஸாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கோர்ஸ் வர்ற நவம்பர் பதினேழாம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம இதே கோர்ஸை நியூவாக சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணி இன்னைக்கு நிறைய பேர் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுறதை விடவும் நம்ம சி கொஞ்சம் ஆர்டர் எடுத்தாலும் அதன் மூலமாக பெரிய அளவில் ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த கோர்ஸ் இருக்கும். இந்த கோர்ஸ்லேயே நாங்கள் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வீடியோ ஆக்சஸ் கொடுக்குறோம், சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். எந்த டைம் என்ன டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, business tips and tricks, orders எப்படி எடுக்கிறது, எப்படி செல் பண்ணுறது, கஸ்டமர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி மொத்தமாக சேர்ந்த ஒரு பேக்கேஜாக தான் இந்த கிளாஸ் இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க, என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரேட்டுன்னு சொல்லி மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். நம்ம கிளாஸ் இந்த கிளாஸ் பேமெண்ட் கிளாஸ் தான், உங்களுக்கு வேணும் தேவை அப்படின்னா மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த ஒரு கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பயோவில் நான் வந்து Baby Frock Combo Set கோர்ஸோட லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ அப்படி கூட பார்த்துக்கோங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறதா இருந்தால் கீழே ஹேண்டிலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களோட டெய்லரிங் ஜேர்னியில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to our baby frock combo set classes.